இறை சபை சூட்சமத்தை தெரியாமல் இறை சபை எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு, யாருக்காக கொடுக்கப்பட்டிருக்கு, யாரால இறை சூட்சமம் நடந்துக்கிட்டு இருக்கு, என்ன விஷயத்துக்காக சபை பயணப்படுது, என்ன உயர் இறை சூட்சமத்துக்குள்ள, என்ன சிவ சூட்சமத்துக்குள்ள, என்ன அகத்திய மகா சூட்சமத்துக்குள்ள சபை நடந்துக்கிட்டு வருது, சபை என்ன மாற்றத்திற்காக பயணப்பட்டு வருது, யாரை மாற்றணும்னு பயணப்பட்டு வருது, யாருக்குள்ளே இருக்க யாரை என்னத்தை மாற்றணும் அப்படிங்கிற விஷயத்துக்காக பயணப்பட்டு வருது. எல்லாருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய நான்கிற அந்த அந்த நிலை தானே, அதை மாற்றணும் தான் சபை பயணப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது தெரியாமல் சபையில் வந்து எத்தகைய நிலையில் பயணப்பட்டாலும் எத்தகைய தொண்டுகள் புரிந்துட்டாலும் கூட சிவசபையின் மாண்பு அறியாது, மகத்துவம் அறியாது, உன்னதம் அறியாது, உயர்வு அறியாது, உயர் சூட்சமம் அறியாது, சிவமகா வாலை சித்தனோட சிவ சூட்சமத்தை அறியாமல் பயணப்படுறவங்க அவங்க எவ்வளோ பெரிய ஆட்களாக இருந்தாலும் போது எத்தனை சேவைகளை செஞ்சிட்டாலும் கூட அதெல்லாம் பிரபஞ்சம் ஏற்றுக்கிடாத நிலையில தான் வச்சு அவங்கள வழி நடத்துமே சபை சிவசபை. அவங்களுக்கு உண்டான உயர் அனுக்கிரகங்கள் எதையும் அவங்க பெற முடியாத நிலையில தான் சபையை வளம் வந்துக்கிட்டு இருக்க முடியுமே தவிர, அவங்க நண்பர்களாக இருந்தாலும் உறவினர்களாக இருந்தாலும் பல வருடங்களாங்க சிவசபையில் பயணித்து வந்தா சித்தனோட இணைக்கு இணையாக துணைக்கு துணையாக இருந்து எத்தகைய நிலையில் அவங்க உயர்வுபடுத்தப்பட்ட போதும் அவங்க வந்து கடைநிலை சீடர்களாக தான் சித்தர்களால் வந்து அடையாளப்படுத்தப்படுவாங்க, வழி நடத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்லி அது உயர்வான உயர் சூட்சமம் இங்கே நிகழ்ந்தேறி வந்துக்கிட்டு இருக்கு. கண்ணுக்கு தெரியாத சூட்சமம், அதாவது மானிட அந்த நிலையில உள்ள மாற்று வேற்று நிலைகளை உள்ள வச்சு பயணப்பட்டுக்கிட்டு வருகின்ற எத்தகைய நிலை கொண்ட சீடர்களாக இருந்த போதும் அது உள்ளுக்குள்ளே வச்சு பயணப்பட்டுக்கிட்டு வரையில வந்து உயர்வு அடைய முடியாது, உன்னதம் அடைய முடியாது அப்படிங்கிற விஷயத்த மீண்டும் மீண்டும் எல்லாருக்கும் சொல்லி, எல்லாரும் வந்து சிவசபையில் இருக்கிறவங்க இங்கே யாரும் மரியாதை எதிர்பார்க்கல. அந்த மகோ உன்னதமான கிரீடத்தை தூக்கி வச்சுக்கிட்டு எல்லாரும் காலில் விழணும், ஆசீர்வாதம் மண்டியிட்டு வாங்கணும் அப்படிங்கிற நிலை இல்லாத போதும் அந்த உயர் சூட்சம நிலையை தனக்குள்ள வந்து பயணப்படும், உள்ளே வச்சு பயணப்படும் போது தான் உயர் சபையோட மகத்துவத்தையும் மாண்பையும் எல்லாரும் வாங்க முடியுமே தவிர, எத்தகைய சூழ்ச்சிக்குள்ளே இருந்தும் அத்தகைய சூழ்நிலைகளை உருவாக்கி கொண்டும் சிவசபையில் பயணப்பட்டு எந்த ஒரு உன்னதத்தையும் உயர்வையும் அடைய முடியாது அப்படிங்கிறத வந்து இறை வடிவத்தில் இருந்து, இறை ரூபத்தில் இருந்து, இறை கூறும் வாக்கா, சிவன் கூறும் வாக்கா, சித்தர்கள்லாம் கூறும் வாக்கா கூறி உயர்வான சபையில் உயர்வை அறியாது, உன்னதம் அறியாது, அதனோட உத்தம வழி அறியாது பயணப்படுகின்ற சீடர்கள் சொல்லிக்கிறதவங்க, சிவசபை சீடர் நான் அப்படின்னு சொல்லிக்கிறதவங்க அதற்குண்டான தகுதி நிலையில் இல்லாமல் வலம் வரும்போது அவங்களுக்கு உண்டான படிநிலைகளில் அவங்க அமர்த்தி வைக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி எந்த விதமான உயர்நிலையும் அவங்களால அடைய முடியாது. அவங்க ஒன்றும் உன்னதமான விஷயங்களை பெற முடியாது. எந்த சூட்சமத்துக்குள்ள சூட்சமத்துக்குள்ள அவங்க போய் மனித இயல்புல உள்ள சூட்சமத்துக்குள்ள போய் பார்த்தாலும் இறை சூட்சமத்தை, இறை அனுக்கிரக மகா சூட்சமத்தை, பிரபஞ்ச உயர் சூட்சமத்தை பிரபஞ்சம் எப்பொழுதும் அதன் நிலையில இருந்து பகிர்கின்ற அற்புதமான ஞானத்தை யாருக்கு பகிரணுமோ, உயர்வை யாருக்கு பகிரணுமோ, உன்னத யாருக்கு பகிரணுமோ, உயர்வான உயர் உண்மை நிலையில பயணப்படுகின்ற சீடர்களுக்கு மட்டும்தான் பகிரப்படும் அப்படின்னு சொல்லி எந்த மாற்று வேற்று மாறுபட்ட வேறுபட்ட கோணங்கள்ல எங்கேயும் சபையோட பொருந்தா பொருளை வந்து பொருத்தி பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி இங்கே சரணாகதி மட்டும்தான் இங்கே சபையோட இணைஞ்சு இருக்க அந்த நான்கத விஷயத்தை தூர எரிஞ்சு வர்றவங்க தான் உள்வாங்கிக்கூடிய ஆற்றல் சபைக்கு இருக்குது. மற்ற பொருட்களை எல்லாம் ஜட பொருட்களாக ஜந்துக்களாக நினச்சி வெளியே தள்ளி விடுற ஆற்றல் தான் இங்கே சுழல்கிட்டு இருக்கு. இந்த சுழல் மையத்துக்குள்ள அந்த இறையாண்மை மிக்க அந்த அன்பே வடிவமான அந்த சிவத்தன்மையோடு இருக்கிறவங்க, அடிபணிவு சரணாகதியை காணிக்கையாக கொடுக்கிறவங்க தான் இந்த வளையத்துக்குள்ளே வந்து பயணிக்க முடியும் அப்படிங்கிற அற்புதமான தருணம் அதிலே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் பதஞ்சலி மகாமுனியின் சீற்ற நிலையிலே கூறப்பட்ட நிலைகளை எல்லாத்தையும் நம்ம அதை ஆமோதித்து அதில் வர்ற வார்த்தைகள் யாவும் உயர்வான வார்த்தைகளே, உயர் சீற்ற உரைகளாக இருந்துட்டாலும் கூட அது சிவசபையினோட நிதர்சன நிலையத்தான் அது கூடி வருது அப்படிங்கிறத சொல்லி எல்லாரும் உயர்வாக பயணப்படுங்க, உன்னதமாக பயணப்படுங்க. சிவசபையின் உயர் ஆற்றலை முதல்ல அறிஞ்சு பயணப்படுங்க. ஒரு தளமில்லை இது, ஒரு இடமல்ல இது, ஒரு இல்லமல்ல இது. இது வந்து அது மாதிரி உங்களுக்கு காட்சி படுத்த போட்ட போதும் ஒரு மானிடர்கள் வசிக்கக்கூடிய ஒரு எல்லை இல்லை இது அப்படிங்கிறத எல்லாரும் அறிஞ்சு உணர்ந்து உங்களுக்கு அதெல்லாம் ஒரு வசதி வாய்ப்புக்காக எளிமையாக எல்லாரோடையும் அலா உலாவி ஆனந்த கூத்தாடி அற்புதமாக நிகருக்கு நிகராக அமர வச்சு அந்த மானிட இயல்பில் பேசி உங்களை வழி நடத்தக்கூடிய நிலையில சித்தர்கள் அமர்ந்திருக்கின்ற ஒரு இறை தலம், இறைமகா தலம், எங்கும் காணாத உயர் பிரபஞ்ச தலம் அப்படிங்கிறத ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு ஆன்மாக்களும் இங்கே வரதெல்லாம் தன்னை பணிஞ்சு சிவசபையோட மாண்பு மகத்துவம் அறியாத யாரும் சிவசபையில இருந்து எல் முனை அளவு கூட அனுகிரகத்தை பெற முடியாது. இது சத்தியம், சத்திய வாக்கு அப்படின்னு சொல்லி மனுஷங்கன்னா என்னன்னாலும் பரட்டி கிரட்டி பேசிடுவாங்க. சொன்னதை இல்லைன்றுவாங்க, இல்லைன்னதை இருக்கும்பாங்க, கொடுக்கனதை கொடுக்கலன்பாங்க. அப்படி பரட்டி பேசுகிற நிலைகள் சித்தர்களுக்குள்ள இல்லை. அவங்க செய்கிறதான் சொல்லுவாங்க, சொல்கிறதான் செய்வாங்க. அதில் எந்த மாற்று நிலைகளும் இல்லாமல் ஏற்ற இறக்க அங்கே இங்கே அதில் உட்காந்தேன் இதில் உட்காந்தேன், அப்படி செஞ்சிட்டேன் இப்படி செஞ்சிட்டேன், அதை செஞ்சிட்டேன் இதை செஞ்சிட்டேன், எதை செஞ்சாலும் இங்கே வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலை. சரணாகதி ஒரே நிலை தான், என்னால் முடியாது எல்லாம் இறையால் அப்படிங்கிறவங்களுக்கு தான் இறை உடன் இருந்து உயர்வாக உயர் வழி நடத்துமே தவிர மாற்று வேற்று நிலைகள், மாற்று வேற்று நிலைகள் உள்ள அத்தகைய தலை நோக்கி போய்க்கோங்க அப்படிங்கிற இறை உயர் உயர் அறிவிப்பா உயர்வான தருணத்தை நோக்கி உயர் பிரபஞ்ச உயர் மாற்ற நிகழ்வான அற்புதமான யுகமாற்ற நிகழ்வை நோக்கி தர்ம யுகத்தில் சபை அமைத்து தர்ம யுகமாக அற்புதமாக ஜொலித்து கொண்டிருக்கின்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூல்கிற அற்புதமான பேழை அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற அற்புத தளத்திலே இருந்து நீங்கமர சபையை உயர் நிலையிலே தன் உயர் சிந்தையிலே வச்சிருக்க யாவருக்கும் வந்து இது சமர்ப்பணம் செய்து அற்புதமாக சபையை நம்பி இன்னும் வருங்காலங்களில் வர்றவங்களுக்கு இதை வந்து இங்கே இருந்துக்கிட்டே இடர்களையும் இன்னல்களையும் அவமரியாதைகளையும் அகப்பேர்களையும் உண்டு பண்ணிக்கிட்டு எல்லாருக்கும் இது வேற இருக்கும் நிகழ்வாகவும் அவங்கள வேற்றுமைப்படுத்தி கூடக்கூடிய உரையாகவும் உரைத்து ஆதிகைலாய சிவசூட்சம நூல் அற்புதமான தன் நிலைதனை சுட்டிக்காட்டி, உயர் சபையின் நிலைதனை சுட்டிக்காட்டி, உயர் இறை சூட்சம பயணத்தின் நிலைதனை சுட்டிக்காட்டி யாவரும் அதன் வழியில் நடக்க அற்புதமாக ஆணையிட்டு அமர்கிறது ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற உயர் இறை சிவசூட்சமம். ஓம் அகதி சாய நமக.